ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னோட ப்ளீஸ் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னென்னா முதல்ல எடுத்தோடனே இப்படி சொல்கிறாளேன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து ஸோ அடிக்கடி வீடியோ போடுறதுனால எப்படி நம்ம மூவ் பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. ஸோ நான் அதனால தான் என் மைண்டில் என்ன தோணுதோ நான் அதை தான் பேசிகிட்டு இருக்கேங்க. நான் பிளான் பண்ணி இப்படி தான் பேசணும், இதுதான் கண்டென்ட்டாக நான் கொண்டு போகவே இல்லை எதுவுமே. ஸோ நான் என்னோடய பார்ட் 1 பார்ட் 2 வீடியோஸ் கூட பார்த்தீங்கன்னா அது ஒரு கண்டென்ட் கிடையாது, ரியல் வீடியோ தான். அந்த ரியல் வீடியோ வந்து என்னோடய ஃபுல்லாக அப்லோட் பண்ண முடியலைங்க. அதனால தான் நான் வந்து பார்ட் 1 பார்ட் 2வாக வந்து நான் போட்டிருந்தேன் ஒழிய மற்றபடி அது கண்டென்ட்டு கிடையாது. ஏன்னா கண்டென்ட்டாக இருந்தால் அதுக்கு அடுத்து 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 ஜஸ்ட் ஒரு 50 மினிட்ஸ்லேயே வாங்க கண்டென்ட் முடியும். அது ஓட்டுறாங்க, ஒரு மாதம் ஒரு வருஷம் கூட ஓட்டுறாங்க. அது ரியல் தான் அது. அதனால எனக்கு அடுத்த வேலையை எனக்கு என்ன நடக்குதோ என்னவோ அதுதான் நான் போட்டுட்ருக்கேன் ஒழிய மற்றபடி நான் கண்டென்ட்டாக போடல. இன்னும் எனக்கு அதை பற்றி தெரியல. எனக்கு கண்டென்ட் வந்து எப்படி அதை எப்படி எடுத்து கொண்டு போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. நமக்கு அப்படி ஒன்று எதுவும் கிடையாது, ஐடியாவும் இல்லை. ஸோ நான் பேசுகிறது எல்லாமே உண்மை தான். இது வந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு எல்லாரும் மாதிரி இவ்வளோ ஒரு கண்டென்ட்டு தான்டா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஸோ உங்களோட என்ன நான் தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. ஏன்னா அப்படி இந்த மாதிரி தான் நடைமுறையில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஓகேங்க. இன்றைக்கி நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, நமக்கு வந்து லைவ் ஆப்ஷன் வந்து இருக்குது. ஓகேவா? லைவ் ஆப்ஷன் வந்து ஆக்சுவலாக 50 சப்ஸ்கிரைப் வந்தாலே வந்து வந்துடும். ஸோ நமக்கு 80 சப்ஸ்கிரைப் வந்து வரல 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 வரலன்னா எனக்கு இதில் வந்து எனக்கு வெரிஃபிகேஷன் ஃபோன் நம்பர்லாம் கேட்டுச்சு இல்லையா? அதை வந்து நான் போட ரொம்பவே பயந்தேங்க. எப்போ போட்டிருந்தா எனக்கு எப்பயோ வந்திருக்கும். நான் போட ரொம்பவே பயந்தேன். கேட்குறாங்களே, இது வந்து ஃப்யூச்சரில் தேவைப்படுமா தேவைப்படாதா இப்படிலாம் நான் நிறைய யோசித்தேன். என்ன நம்பர் கொடுக்குறது அப்படிலாம் நிறைய யோசித்தேன். ஒரு கட்டத்தில் வந்து சரி கொடுத்துருவோமே, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு பயந்துக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? வீடியோவும் அப்லோட் பண்ண முடிய மாட்டேங்குது. 15 நிமிட்ஸ்க்கு மேலே எடுத்த வீடியோ அப்லோட் பண்ண முடியாத ஒரே ஒரு ரீசன் அந்த ஃபோன் வெரிஃபிகேஷனுக்கு தான். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன்னா கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த 16 நிமிட்ஸ் வீடியோ வந்து என்னால் அப்லோட் பண்ண முடிஞ்சிச்சு. அதையும் நான் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் வியூவர்ஸ் போக மாட்டேங்குது, ரொம்ப கம்மியாக தான் போகுது. பார்ட் 1 பார்ட் 2 ஷார்ட்ஸில் போட்டதை விட வீடியோஸில் கம்மியாக தான் போகுது. ப்ளீஸ் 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 நான் ரொம்ப கெஞ்சி கேட்குறேன், நம்ம வீடியோ கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எதுவுமே நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஜஸ்ட்டு அப்படியே ட்ரோல் பண்ணுறதுல வரும்போது அந்த வீடியோவை கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்க்குறீங்க. அது உங்களுக்கு ஒருவேளை நான் பேசுறது உங்களுக்கு பிடிக்கலையா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு கண்டென்ட் போட தெரியல, என்ன பேசணுங்கிறதும் எனக்கு தெரியல. இப்போ கூட பாருங்க, நான் என்ன சொல்ல வந்தேங்கிறத அதை விட்டுட்டேன்.
அப்படியே ரைமிங்காக போயிட்டே இருக்குது. சில பேர் ரெகுலர் வருஷக்கணக்காக இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் பிக்கப் பண்ண முடியுது. நமக்கு வந்து தெரியல, இப்போ தான் நான் ஸ்டார்டிங்கு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் என்னை கொஞ்சம் பிக்கப் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம பக்கத்தில் ஆளுங்கிற பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தான் நான் போடும் போதெல்லாம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். சில வீடியோஸ் போதுங்க, சில வீடியோஸ் போக மாட்டேங்குது. நான் டைமை செலக்ட் பண்ணி போடுறேன், அதே டைமுக்கு இன்னொரு வீடியோ போட்டோம்னா அது போக மாட்டேங்குது. அது ஏன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. ஸோ ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, இதை சொல்லாமலேயே நான் 3 நிமிஷம் ஓட்டிட்டேன்னா இப்படி தான் போல இருக்குது வீடியோ. 10 நிமிஷம் வீடியோ, அரை மணி நேரம் வீடியோலாம் போடுறாங்க. அப்பா, இதுக்கே எனக்கு வாய் வலிக்குது, இதுக்கே எனக்கு வாய் வலிக்குது. கொஞ்சம் வாய் ரிலாக்ஸ் எடுத்துக்கிறேன். என்ன சொல்ல வந்து, நான் நமக்கு லைவ் ஆப்ஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. அந்த லைவை நம்ம போடலாமா வேணாமா? ப்ளீஸ் இந்த வீடியோவில் எனக்கு யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ எல்லாருமே எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம லைவ் போடலாமா வேணாமா அப்படிங்கிறது. ஸோ என்னோடய ஒப்பீனியன்ஸ் என்னென்னா, எனக்கு லைவ் போடணும்னு தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்ன பேசணுங்கிறது எனக்கு புரியல. ஸோ லைவ் போட்டாக்கா நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு என்னால் பதில் சொல்ல முடியும்ல, என்னால் பதில் சொல்ல முடியும் இல்லையா? லைவ் போட்டோம்னா எனக்கு வீடியோ என்ன போடணுங்கிறது தெரியல. நீங்கள் லைவ் போட்டிங்கன்னா நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு என்னால் பதில் சொல்ல முடியும். அதன் மூலிமா கூட எனக்கு அதுக்கப்புறமா எனக்கு வீடியோ பண்ணுற ஐடியா எனக்கு வரலாம் இல்லையா? அதுக்காக எனக்கு வீடியோ லைவ் போடலாங்கிற ஒரு ஐடியா எனக்கு இருக்குது. ஸோ ப்ளீஸ் நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள் டைம். நீங்கள் எல்லாருமே கமெண்டில் நீங்கள் வீடியோ பார்க்குற அத்தனை பேருமே டைமை மென்ஷன் பண்ணி போடுங்க, எந்த டைமில் நம்ம லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளீஸ் நீங்கள் எத்தனையோ லைவ் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, எந்த அளவுக்கு ரியாலிட்டி இருக்குங்கிறது எனக்கு தெரியல. பட் நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஃபேமிலியாக பேசிக்கலாம். என்னால் உங்களுக்கு கொடுக்க எதுவுமே இல்லை. நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் எங்கிட்ட இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பேசுவேன். ப்ளீஸ் நீங்கள் டைமை செலக்ட் பண்ணி சொல்லுங்கள், எந்த டைமில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு ஈவினிங் டைமில் சொல்லுங்கள், இல்லைன்னா ஈவினிங் டைம்லன்னா தெரியல, நீங்கள் டைம் சொல்லுங்கள் எந்த டைம் போடலான்ட்டு. ஸோ எது வந்து அதிகமான மெஜாரிட்டியில் வருதோ அந்த டைமை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படின்னா நீங்கள் டைம் போடுங்க, அதுக்கு எனக்கு கன்வீட்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்குறேன். இருக்குது இல்லைங்கிறதையும் நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ்லையோ இல்லை வீடியோவிலையோ நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். நம்ம வந்து ரெகுலராக ஒரு லைவ் போடலாம். ரொம்ப நேரம் இல்லைனாலும் ஷார்ட் லைவாச்சும் போடலாம். நான் ப்ளீஸ் உங்ககிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன், உங்கள் அக்காவா, தங்கச்சி, உங்கள் மகளா, உங்ககிட்ட நான் கெஞ்சி கேட்குறேன். உங்ககிட்ட நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா எனக்கு பற்றி நான் பேசுகிறதுக்கு ஆள் இல்லைங்க. எனக்கு நான் யாருக்கிட்ட போய் பேசுவேன்? எனக்கு பேச ஆள் இல்லை.
என் கூட பிறந்தவங்க இப்போ இல்லை, பெற்றவங்க எங்கேயோ இருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் ஃப்ரெண்ட்லியாக எப்படி நான் பேச முடியாது இல்லையா? எனக்கு பேச ஆள் இல்லை. என் கட்டினவங்ககிட்ட வந்து நான் என்ன பேசினாலும் காது கொடுத்து கேட்காத அளவில் இருக்காங்க. பக்கத்துலேயே இருந்தால் கூட நம்ம பேசுறது அவங்க காதில் வாங்கவே மாட்டாங்க. எங்கேயோ பார்ப்பாங்க. எங்கேயோ பார்க்குறத அவங்க மைண்டில் ஏற்றுற மாதிரி பார்க்க மாட்டாங்க. நம்ம பேசுகிறத கேட்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ப்ளீஸ், நான் அதனால் எனக்கு பேச தெரியல. இப்படியே நான் இருந்தேன்னா என்னோடய மைண்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட மென்டலாக போயிடுவேனோ அப்படிங்கிற ஒரு பயம்லாம் கூட எனக்கு இருக்குது. அதில் இருந்து நான் வெளியே வரத்தான் நான் வந்து இப்படி யார்கிட்டயாவது நம்ம பேசினா நம்ம மைண்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகுமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இப்போ என் வீட்டு அக்கம் பக்கத்தில் கூட நாங்கள் யாருக்கிட்டையுமே நான் பேசுகிறது இல்லைங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா நான் என்ன பேசுவேன், என்ன பேசணும் அப்படின்னு எனக்கு தெரியல. இதுதான் எனக்கு முக்கியமான ஒரு இது வந்து. அதனால் ப்ளீஸ் நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன். உங்களுக்கு பார்க்க விருப்பம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு உங்கள் எல்லாருக்கிட்டேயும், என்னை பார்க்குற எல்லாருக்கிட்டேயும் பேசணுன்ற ஆசை எனக்கு இருக்குங்க. வேறு ஒன்றும் இல்லை. ப்ளீஸ் நம்ம பேசலாம். லீவாக இருக்கிற டைமில் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நான் பாப்பாவோட வச்சு லைவ் போடுறேன். ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரியான ஹெல்ப்பாச்சும் எனக்கு கொஞ்சம் பண்ணுங்கள் ப்ளீஸ். அதோட நான் ஏதாவது என்ன வேலை செய்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் சும்மா இல்லை, வீட்டில் வேலை சரியாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு இன்கமிங் வர்ற மாதிரி எந்த ஒரு வேலையுமே எனக்கு இல்லை. ஸோ நான் இந்த மாதிரி பேசி பழகுனா எனக்கு இன்கமிங் வர மாதிரி ஏதாவது வேலை செய்ய முடியுமா நான் ட்ரை பண்ணுறேன். ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ். தேங்க்ஸுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே நம்ம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, கிளிக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் இக்னோர் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்காக பார்க்குறீங்களோ இல்லையோ, எனக்காக பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு அக்கா தங்கச்சி இருந்தால் பார்க்க மாட்டிங்களா? என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்டிங்களா? அந்த மாதிரி கேளுங்க. கேட்குறது மட்டும் இல்லைங்க, கமெண்டில் சொல்லுங்கள் நான் பேசுனது சரியா தப்பா, இல்லை திட்டணும் அப்படின்னா கூட திட்டுங்க. ஓகே, பாய்.